Hi hello welcome. நம்ம புதுமையில்லம் சேனல்ல இன்னைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சூப்பரான ஒரு வீட்டை பத்தின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம சேலம் அயோத்தியாபட்டணம் இருக்கு இல்லைங்களா? ஸோ ப்ரீமியம் Location, அங்க டூ பிஹெச்கே வீடு புது வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பட்ஜெட் பாருங்க, வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் தாங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ப்ரீமியமான Locationல சூப்பரான கண்டிஷன்ல ஒரு வீடு வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா நீங்க இந்த வீட்டை சூஸ் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வீடு பார்த்துட்டீங்கன்னா எட்நூறு சதுரடிங்க. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு இருபது அடிக்கு ரோடு வந்துருங்க. Car Parking Available தான். உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோடும் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட ஒரு வீடுங்க. ஸ்பேஷியஸான ஒரு ஹால், நீட் அண்ட் எலகண்ட் லுக்ல சாட்டிஸ்ஃபைடான ஒரு வீடு வேணும்னா தாராளமா நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த வீட்டை பார்க்கணும் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இதுதான் உங்க பட்ஜெட் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணிக்கோங்க. வாங்க நேர்ல வீட்டை போய் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களோட பட்ஜெட்க்கு மேட்ச் ஆகுதுன்னா டைரக்டா ஓனர் சிட்டிங் தாங்க, உட்காந்து பேசலாம். நீங்க உடனடி கரையம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல ரேட்டை முன்ன பின்ன குறைச்சு கொடுப்பாங்க. ரொம்ப யோசிக்காம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட்டுக்கு வந்து வீட்டை பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.